சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு இது தான் என் வேலை ஒண்ணு நாங்க போய் மேடம் சூர்யா அப்பவுட் யூ ஆஸ்கே எனக்கு பாதி இங்கிலீஷ் தான் எனக்கு தெரியும் சொல்லி முடிச்சுனா அவங்க தேங்க்யூ அப்படின்வாங்க மறுபடியும் போகும்போது என்னை பற்றி சொல்லுங்க நான் கேள்வி வந்தேன்ப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேர் பேருக்கும் இவர்களோட தூதுக்கு போயிட்டு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல எல்லா கம்பெனி டைமிங் ஒரு அஞ்சாறு இருப்பாங்க இதில் இடம் ராதாரவி சார் சார் வேறு முதல்ல ராதா ரவி மிகப்பெரிய வில்லன்னு நடிச்சுப்பாரு அவரைக்கும் போது சிரிப்பு தான் வரும் ஆமாம் அவர் இதில் சால்னியா அஜித் லவ் பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத நான் ஃபேமிலிக்கால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா என்ன சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து சரண் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாற்றில் என்ன அவன் சீரியஸாக பேசிகிட்ருக்கான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார் என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுவேன் என்ன அட்வைஸ் இல்லை இது மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி பாவி ஷாலினி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேணும் வேணாமா இத்தோடு போய்ட்டு மெரட்னால் அத்தோட வாய முன்னாள் மலையாளத்தில் எடுத்துகிட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேறு இந்த ப்ராப்பர்ட்டி முதற்கொண்டு அங்கே அந்த சில என்ன இருந்துச்சோ அந்த சவத்தில் என்ன படம் இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும் அவ்வளோ கவனமாக பண்ணுவாங்க அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை உங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஒரு திரைப்படம் மறுபடியும் ரீலீஸ் ஆகும்போது இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்குறது எனக்கு வந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது நிறைய விஷயங்கள் இது சொல்கிறதுக்கு இருக்குது அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு முதல்ல வணக்கத்தை தேவை வச்சுக்கிறேன் கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிச்சிஸே போயிட்டு டூர் மாதிரி போய்ட்டு போய்ட்டு வருவோம் நாங்கள் மொரிஷிஸ் எல்லாம் கேட்பாங்க என்னயா மயிலாப்பூர் போகிற மாதிரி போயிட்டு அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன் குமார் தான் இயக்குனர் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு இவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு ரெண்டு நாலு லட்சம் ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டியது சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளியே டைலாக் எழுத விட மாட்டார் அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் வடிவல் சி சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும் ஒரு ஏன்னா நான் அவர் கூட டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணுவேன் பாஸ்கர் ராஸ்களில் ஒரு டைலாக் கூட அவர் வேறு டைலாக் சொல்ல விட மாட்டார் எந்த டேவாக வேணான்ருவார் எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்றார் ஆனால் ஆணையை பிடிங்கமான டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதுன டைலாக் தான் அதில் வந்து வடிவல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியாக அது ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிற ஆனால் தெரியும் ஒரு டைலாக் கூட ஒரு சொல்ல விட மாட்டார் ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில் பிரமன்ராஜ் சார் கேட்பா டேய் நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்வார் நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்வேன் ஒன்று கட்டு அப்படின்ட்டார் டைரெக்டர் என்ன இது டைலாக் அவர் என்ன கேட்குற நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை சார் இது ஒரு மாதிரி கழுத்து ஜோக்கு சார் அப்படி அதெல்லாம் வேணான்ட்டா இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ் சரி சரி வச்சு தொலைங்க அப்படி வச்சுட்டு போனார் அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக் அது கூட சிம்பு இருக்கார் டிஆர் சன்னு அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற தான் சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணையை பிடிக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார் அந்த மாதிரி சித்திக் சாரை வரைக்கும் எவ்ரி திங்ஸ் இன் பேப்பர் எவ்ரி திங்ஸ் இன் இஸ் மைண்டு ஒன்று கூட வெளியில் எடுக்க மாட்டார் அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்டை டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார் படிக்கும் ஒரு வார்த்தை விட்டோட திருப்பி எதிர அதுமாதிரி பாஸ்கர் ராஸ்க்கு நான் டைலாக் ரைட்டர் அவர் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன் எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அற்புதமான ஒரு திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யா நானும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் பழகிட்டு இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா நான் வந்து உடுமலைப்பேட்டையில் ஷூட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங்கு அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைங்கால மேலே நடக்கும் நைட்டு இங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம் அங்கே போயிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வரணும் அவ்வளோ பிஸி அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு இது தான் என் வேலை ஒன்று நாங்கள் போய் மேடம் சூர்யா அப்போ டி ஆஸ்கே எனக்கு பாதிங்க தெரியும் சொல்லி முடிச்சுனா அவங்க ஐஸ் தேங்க்யூ அப்படின் மறுபடியும் மறுபடி போகும்போது என்னை பற்றி சொல்லுங்கன்னு நான் கேள்வி வந்தேன்ப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேர் இருக்கும் இவர்களும் தூதுக்கு போயிட்டு வந்து என் வேலை இருந்துச்சு வேறு அதை விட பெருசாக ஒன்றும் இதில் சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதல் வளர்த்து ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் களத்தில் அப்படி தான் சால்னி அஜித் லவ் இருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டுருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத நான் ஃபேமிலிக்கெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா ஏன்னா சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாட்டுறதுல என்ன அவன் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார் என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறேன் என்ன அட்வைஸ் இல்லை இது மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ணல அப்படி இல்லை பாவி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேன்மையமானாமல் இத்தோடு போயிடும் மெரட்னால் அத்தோட வாய முன்னால் நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர் அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட் அவர் அவர் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெரு இழப்பு ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கா கேரக்டர் கிரியேட்டே பண்ண முடியும் நேசம் பண்ணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணார் அது வந்து ஜெகதி பண்ணியிருப்பார் அதில் மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார் சூர்யா பண்ணார் விஜய் பண்ணார் ஓகே ஆனால் அந்த கேரக்டர் ரமேஷ் அண்ணன் செலக்ட் பண்ணிங்க பாருங்கள் அதுதான் கரெக்டானார் ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பார் ஈஸ் எ டைரக்டர் ஆக்டர் ரைட்டர் அதனால் நானும் டைரக்டர் ஆக்டரேண்டால் அவர் ரொம்ப ஒரு பிடிச்சி போச்சு அதனால் அவர் சொன்னார் நீ கரெக்டாக நான் செலக்ட் பண்ணிங்கன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பார்த்து இப்போ பாருங்கள் இருபத்தி மூணு வருஷம் கழித்து வருதுக்கு ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு எல்லாம் வைக்கிறோன்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட்டு தான் இல்லையா யோசிச்சு பாருங்கள் நிறைய பேர் வருந்தாலும் சொன்னாங்க நான் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் இப்போதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சிருக்கிறாங்க அந்த விஷயம் எனக்கு தான் வெளியில் லீக் ஆட்டு இன்னும் எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா ஏன்னா நம்மளை பார்க்கும்போது அப்படியே பெருசாக பார்க்குறாங்க இவர் என்ன எப்படியா இருக்கிறாரு ஆ இன்னும் ஒரு வயசாக மாட்டேங்குது கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க பசங்க இந்த மாதிரி சட்டையை போட்டால் வீட்டில் திட்டுறாங்க சார் வயசு இல்லை இன்னும் இன்னும் இந்த மாதிரி சட்டையை போடலாமா ஒரு க்ளாமருக்கு போடுறேன் அப்படின்னு ஒன்றும் அதனால் நல்ல ஒரு படம் திரைப்படம் என்றைக்குமே இருக்குது அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமாவுக்கு வர்ற காலத்தில் என்னை கேட்பாங்க உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்னால் காதலுக்கு நேரமில்லை ஊட்டி வர உருவன்னு சொல்லுவோம் அந்த ரெண்டு படம்தான் இப்போவும் பார்த்தாலும் எவ்வளோ வேணும் சிரிக்கலாம் அது மாதிரி இப்போது சிரிப்பதற்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான் இவ்வளோ நான் ஷூட்டிங்லாம் போகும்போது எங்கெல்லாம் வெளியே அவுட் டோர் கேட்பாங்க என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்ட்டீங்களே சார் சிரிச்சு ரொம்ப நாளாச்சு சார் தியேட்டருக்கு வந்தால் அப்படியே ஏன் சார் உயிரிழக்க நான் சொன்னேன் அப்படி தான்ப்பா ஆகிப்போச்சு மாறி மாறிப்போச்சு ஏன் சார் நீங்கள் டைரக்ட் பண்ணக்கூடாது நாங்கள் நான் சொன்னேன் டைரக்ட் பண்ணலாம் ஆனால் டைரக்ட் பண்ணலாம் இந்த காலத்தில் ட்ரக் விற்கணும் இல்லைன்னா துப்பாக்கி புதுசாக கண்டுபிடிக்கணும் இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும் அப்படி ஆயிடுச்சு இப்போ நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால் இந்த படம் நிச்சயமாக தேட்டரில் பெரிய லெவலில் போகணும்னு இறைவனை வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் அமைந்திருக்கும் தயாரிப்பாளர்கள் டிஸ்ட்ரி அனைவருக்கும் வணக்கம் நாட்டில் சூர்யா சார்பாக வந்திருக்கும் ராசி சேர்ந்த பாரிராஜ் அவர்களுக்கும் தளபதி சார் சார்பாக வந்திருக்கும் விஜயரசி ஒன்றத்தை சார்ந்த ஈசிஆர் சரணன் அவர்களுக்கும் நடிகர் ரமேஷ் கண்ணா சார்பாக வந்திருக்கும் ரமேஷ் கண்ணா அவர்களுக்கும் நம்ம சார்பாக அவர் வர மாட்டாங்க நம்ம தான் வரணும் ஆனால் கண்ணா சாரை பற்றி நிறைய ரகசியங்கள் பதில் எனக்கு தெரியுது நடிக்கப்படுற இடத்து நடிக்காமல் மற்றவரெல்லாம் பார்த்துருக்காரு சூர்யாவுடைய லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் என்ன மச்சான் தெய்வம் மாமா அவன் கூப்பிடணும் தெய்வம் மச்சான் ஓ அப்படி அவ சூர்யாஸ்தாரோடய காதலுக்கும் இன்னும் பக்கவாலமாக வந்துருக்கிறாரு அஜித் வேண பாம்பார் உங்களுக்கு ஆ அவருக்கு வெக்கேஷன் வந்துருக்கிய அந்த லவ் கட் பண்ண பார்த்துருக்கிய நல்ல சரண் சார் வந்து காப்பாத்திட்டாரு அதனால தான் சூர்யா சார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு தூக்கி கூட போட்டுக்க நினைக்கிறேன் சூர்யா சார் விஜய் சார் நினச்ச படம் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர் ஆனால் அதில் ஃபுல்லாக எதிர் இருப்பாங்க கட்டிஸ் வரைக்கும் ரெண்டு பேருக்கும் மோதல் தான் எளிமையாகவே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸில் நல்ல ஒரு நண்பர்கள் இணைவடைய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் சொன்னீங்க ஸ்கூலுக்கு படிக்கும்போது பார்த்தேன்ட்டு நான் காலேஜ் படிக்கும்போது பார்த்தேன் எது சொன்னால் நான் காலேஜ் படிச்சுன்னு தெரியல அதுக்காக நம்ம படித்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறோம் காலேஜ் ஒரு ஃபஸ்ட் இயர் தான் அப்போ விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் பெரிய படங்கள் எந்த படம் சொன்னாலும் கதை ஞாபகத்துக்கு வரும் ஒரு காயுக்கு மாதிரியாக இருக்கட்டும் பூதை உணாக்காவாக இருக்கட்டும் தொழிலாளத்துல இருக்கட்டும் சூர்யாஸா இருக்கு நந்தாவாக இருக்கட்டும் எல்லாம் ஒரு ஒரு டைட் சொல்லும்போது நமக்கு டக்குன்னு கதை தான் ஞாபகத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தான் கதை ஞாபகத்துக்கு வராது காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும் அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க காமெடி என்னை பொறுத்த வரைக்கும் சித்திக் சார்லாம் மிகப்பெரிய இயக்குனர் நம்ம ஆக்சன் எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம் ஒரு லவ் ஸ்டோரி ஈஸியாக எடுத்துடலாம் முழுக்க முழுக்க செட்டிமெண்ட் எடுத்து மக்கள்லாம் அளவு வச்சிடலாம் அதெல்லாம் ஒரு டேர்ட் ஈஸியாக பண்ணிடலாம் இந்த காமெடி எடுக்கிறதுக்குள்ள அது ரொம்ப கஷ்டம் சார் ஏன்னா அதில் ரொம்ப டைமிங் முக்கியம் காமெடியில் மட்டும் ஒருத்தவணை சொல்லிவிட்டு அடுத்த டயலாகு கொஞ்சம் லேக்கன்னாலும் காமெடி போயிடும் ஆனால் சில சீன் வேறு ஒரு லவ் சீனோ சென்டிமெண்ட் சீனோ இந்த மாதிரி சீனில் யாராவது லேக்கு விட்டால் கூட அதில் எடிட்டு கரெக்ட் கட் பண்ணிடுவார் அந்த லேக்கு தூக்கிடுவாங்க காமெடியில் பண்ணவே முடியாது நீங்கள் அஞ்சாறு ஆட்டு ஒரு ஒன்றா பண்ணும்போது அதில் என்ன இருக்கோ அப்படி தான் அதையும் கட் பண்ண பண்ணால் அதுவும் உள்ளே உள்ளதும் கெட்டுப்போம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் எல்லா கம்பெனி டைமிங் ஒரு அஞ்சாயிரம் அடிச்சுருப்பாங்க இதில் இடம் ராதாரவி சார் வேறு முதல் முதல்ல ராதாரவி மிகப்பெரிய வில்லனை இரு வில்லன் நடிச்சிருப்பார் அவர் அழகும் போது சிரிப்பு தான் வரும் ஆமாம் அவரும் இதில் காமெடி நினைக்கிட்டாங்க ஒரு ஃபுல் பெரிய செட்டப் அதாவது டைம் அப்படி இருக்கு டைமிங் வந்து அப்படி இருக்கு அது போகணும் சொன்ன மாதிரி இதில் ஹீரோ இது வந்து சொல்லுங்கள் யார் ஹீரோன்னு தெரியாது விஜய் சார் ஹீரோவா சூரிய சார் ஹீரோவா ரமேஷ் கண்ணா ஹீரோவா வடிவேலி ஹீரோவா ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தர் ஸ்கோர் பண்ணிட்டே இருப்பாங்க இதில் வந்து அதான் அவங்க இந்த மலையாள இயக்குநரில் ஒரு விஷயம் ரமேஷ்கண்ணா சார் உண்மை அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சார் அவங்க ஸ்கிரிப்டுக்கு அந்த அந்த சீனில் யார் என்ன பேசணும் அந்த சீன் ஃபுல்லாக ஹீரோ பேசாமல் இருக்கணுமா பேஸன் வச்சுருவாங்க ஹீரோ என்ன கேட்டாங்கன்னு உட்காந்துருவாங்க அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன கேட்குதோ அதை எடுத்து தான் மலையாள இயக்குனரோட டேஸ்ட் நான் வந்து நான் உட்பண்ணிருக்கேன் நீரம்ட்டு இங்கே பிரியாத வர வேண்டும் படம் வச்சில் ஃபஸ்ட்டு மலையாளத்தில் வந்துச்சு நீரமுட்டு பெரிய ஹிட்டு அது தமிழில் பிரியாத வர வேண்டும் நான் தான் வசனம் இனி இயக்கம் நம்ம இங்கே ஒர்க் பண்ணும் போதான் டேட்டா நான் ராமாயணா ஒர்க் பண்ணியிருக்கேன் என் கே விசனா சார்ட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் தரணி சார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் வல்லரசு மகாராஜன் சார்ட்டை ஒர்க் பண்ணியிருக்கேன் இது எல்லாமே நம்ம அஸ்டன்ட் அஸ்டன்ட் வேலையை தவிர இல்லை அதையும் பார்த்துட்டு அது இந்த டேலாக் கொடுத்து சொல்கிறது இந்த சின்ன இப்படி வைக்கலாம்னு சொல்கிறது இதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்போம் இந்த பழக்கத்தோஸில் அங்கே அவங்க சொல்லுவில்ல ரியாக்ஷனே இருக்காது அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருக்கோ அதை அவங்க எடுப்பாங்க இன்னொன்று அவங்க மலையாளத்தில் எடுத்துகிட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேறு இந்த ப்ராப்பர்ட்டி மோதுக்குன்ட்டு அங்கே அங்கே அந்த சைடில் என்ன இருந்துச்சோ அந்த செவத்தில் என்ன படமாட்டே இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும் அவ்வளோ கவனமாக பண்ணுவாங்க அதில் சித்திக் சார் காமெடி போர்ஷன் இந்த படத்து இப்போ ஃப்ரெண்ட்ஸில் வந்து முக்கியம் காமெடி தான் இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆகி போயிடுச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா அந்த ட்ரெண்டிங் வந்து எங்கே பார்த்தாலும் நேசம் நேசமணி நேசம் பண்ணி நேசம் பண்ணி அந்த அளவுக்கு இன்றைக்கி அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள படம் தேவானி மேடம் அவரு ஆசையான ஆர்டிஸ்ட் அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க ஒரு ஃபேர் இருக்காங்கல்ல நான்டா எங்கேயோ பத்தம்பரைக்கும் பத்தம்பே அனுப்பிச்சிருக்கேன் அப்புறம் தான் தெரிஞ்சு சக் கொஞ்சம் சாக்காச்சா அவங்களா அவங்கட்டு விஜய் விஜயலட்சுமி மேடம் ஆமாம் எனக்கு டக்குன்னு அவங்களோட சீமான வர்ற அண்ணன் அவர் ஒரு யாபத்துக்கு வர்றார் ஆமாம் சரி ஓகே சில பார்க்கும்போது லேட்டாக தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு நீ அவங்களே கூப்பிட்டு வந்துருக்கலாம் எங்கே நீகிள் எங்களை கூப்பிட்டு வந்து என்ன இங்கே என்ன தேவை பண்ண போகிறீங்க நீங்கள் நாங்கள் எப்போவும் இங்கே வந்து எதாவது பேசிட்டு போகிறோம் நீங்கள் அவங்களும் வந்தால் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும் இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும் தேவயான மேடத்தை விட விஜயலட்சுமி மேடம் வந்தாலும் இன்னும் கொஞ்சம் படத்துக்கு நல்லா நல்லாயிருக்கும் சொல்கிறேன் வேற ஒன்றும் இல்லை இங்கே நீங்களே ஓடி போயிருப்பார் இது இப்போ இப்போதான் யோசிப்பார் பேங்க்கில் போய் ஒரு வாரம் இருந்து கூப்பிட்டு வந்துருக்கலாமே இந்த எருந்த வேற வேறு ஒன்றும் இல்லை விஜய் சார் விஜய் சார் வந்து நான் வந்து திருப்பாச்சி நேரத்துல நேரத்தில் பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாறிவிட்டார் அது மாதிரி திருமலை வந்துருச்சு கில்லி வந்துருச்சு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை மாறிட்டார் நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த ஆடுபட்டுற சீன் இருக்குல்ல மாலையை போட்டு தண்ணியில் ஊற்றுவாங்கல்ல அந்த சீனை நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த அவர் கட்டி வச்சு மாலையை போட்டு தண்ணி ஊற்றுறது விஜய் சாரில் பெஞ்சிமின் தான் நான் காமெடியன் அவரை கட்டி வச்சு இது மா மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி என்னவெல்லாம் பண்ணலாம் ஃபஸ்ட்டு சொல்லி கதை ஊக்கியாயிடுச்சு அப்போ திருப்பி ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு செகண்ட் டைம் ஷூட்டிங் போக முன்னாடி திருப்பி ஒரு கதை சொல்லிடுவோம் அப்புறம் திரும்ப கதை சொல்கிறேன் அப்போது இந்த பஞ்சம் முன்னே வச்சு தான் சொல்லிட்டேன் கதை ஃபுல்லாக கேட்டார் ஓகே அப்பிட்டார் நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துட்டிங்கன்னா படம் ஹிட் அப்படின்னார் ஒரு இக்கோ வைப்பாங்கல்ல கதை நல்லாயிருக்குன்னு சொல்ல கதை நல்லாயிருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டால் ஹிட்டு அப்புறம் ஒரு சின்ன அவருடைய தயக்கதையோடு கேட்டார் ஒரு சின்ன சட்டசன் என்ன சார் அப்படின்ன அந்த ஆடு வெட்டுற சீனில் பெஞ்சு முப்பதில் அப்போ பெஞ்சு கா அந்த காமெடி முப்பதில் அதை நானே பண்ணி பண்ணிடலாமா அப்படின்னாரு எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு இது இருந்துச்சு பெரிய ஆக்ஷன் ஹீக்கோ காமெடி ஒன்பது மக்கள் ரசிப்பாங்க சரி பெரிய பெரிய இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கார் மாசாக இருக்கார் இப்போ போய் கழுத்தில் மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி ஆறுவா விட்டுருது அவர் ஒத்துக்குவாரா ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கிற தயக்கத்தில் பண்ணியிருந்தேன் இப்படி கேட்டவங்க எனக்கு ஹாப்பியாக போச்சு ஓகே சார் நல்லா நல்லாயிருக்கும் சார் அம்து திருப்பி அந்த அது மட்டும் தான் அப்புறம் பெஞ்ச மணி புண்ணாக்கி வச்சுட்டு இவரை கட்டி வச்சு மஞ்சத்திலாம் ஊற்றணும் ஆத்தா சம்மன் சொல்லுதாத்தா சொல்லுதாத்தா அப்படின்னு அதனால ஒரு சார் ஒரு கட்ட ஆச்சு ஏன்னா ஒரு விஜய் சார் நம்ம இன்னைக்கு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக பார்க்குறோம் ஆனால் அவருக்குள்ளே பெரிய காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி விட்டுருக்கும் அப்படி என்னோட திருப்பாட்சியம் இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் ஃபஸ்ட் ஆஃப் ஹீரோலாக தான் கொண்டு போயிருப்போம் செகண்ட் ஆஃப் தான் தான் சென்டிமெண்டாக இருக்கும் அப்படியே விஜய் சார் வந்து ரொம்ப காமெடியில் பண்ணக்கூடியவர் அதே மாதிரி சூர்யா சார் ஒரு ஹீரோவுக்குள்ளே அந்த காமெடி சென்ஸு இருந்தாலே அவங்க எப்போ நிரந்தர ஹீரோ ஆயிடுவாங்க லாங் டைம் ட்ராவல் ஆக முடியும் சும்மா முறைச்சிக்கிட்டு சும்மா அடிச்சுக்கிட்டு அலவ் பண்ணிட்டு மட்டும் இருந்தால் அது ஒரு சீசன் அப்படியே முடிச்சுப்போம் இருக்க எங்கன்னா பிதாமகன் கலைக்கிருப்பார் அந்த சுறுசுறுப்பு அந்த அந்த டைலாக் டெலிவரி அந்த சாங்கில் சுமனோட அந்த டான்ஸு அப்போ சூர்யா சாருக்குள்ள இவ்வளோ ஒரு ஹியூமர் இருக்கா நகைச்சுவை பண்ண முடியுமாங்கிற இது பிதாமகனில் அவர் நெருச்சிட்டார் அப்போ முன்னாடி ரஜினி சார் பில்லா காலி ஜானி விதச்சுட்டே இருப்பார் அது திருலி முன்னூறு படம் கே பார்த்திங்க சார் அதெல்லாம் ஃபஸ்ட்டு பஸ்ஸு நகைச்சுவை பண்ணார் அப்புறம் தம்பிக்கு இந்த ஊர் இந்த பாம்பு சின் இதெல்லாம் அப்புறம் ஒரு ஃபேமிலி எல்லாரும் பிடிச்ச ஹீரோ மாறிடுவாங்க தான் ஒரு கதாநாயகன் காதல் சென்டிமெண்ட் சண்டே இது சண்டேட அந்த அவளுக்கு ஹியூமர் பண்ணுற ஒரு இருந்துச்சுன்னா ஃபேமிலிக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவாக மாட்டோம் காமாஷன் சொல்லவே தேவையில்லை அவர் எல்லாத்துலேயும் இன்னி படர் எடுப்பார் மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் வடிவில் மட்டும் இல்லை கண்ணாவும் ஈக்குவல் காமெடி பண்ணவர் ஆமாம் இவரு கணேஷ் பாபா தேவணிக்கு நான் தான் தாலி கட்டணுன்ட்டு அந்த உங்கள் படையை போல் காம்படி இருக்கும் ஆமாம் ரஜினி சொல்லுவார் மாப்பிள்ளை யாரு அப்படின்னா அவர் தான் மாப்பிள்ளை போட்டுக்க சட்டை ஏன் சட்டை பேரில் அது மாதிரி தேவணிக்கு மாப்பிள்ளை விஜய் தான் தாலி கட்டணும் நான்ட்டார் கணேஷ் பாபு ஆமாம் ஆமாம் ராஜகுமார்டுன்னு கொஞ்சம் இது போட்டு வைக்கணும் ரொம்ப முக்கியமான இருப்ப அவர் ஓகே கணேஷ் பாபு புறநாளர் வாழ்த்துக்கள் வர கோவா ஃபெஸ்டிவலில் அவர் கூட குறும்படம் இடம்பெறுது அவர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரீ ரிலீஸ் இப்போ வந்து உங்களுக்கு படங்கள் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது புதுப்படம் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய சவாலாக இருக்குது இப்போ ரீ ரிலீஸ்க்கு அது அது பெரிய விஷயம் அது எங்கேனா இப்போலாம் படம் ரீலீஸ் பண்ணுறதுன்னா அதுக்கான ஒருத்து இருக்கணும் அதுக்கான ஒருத்து இருக்க படத்தை தான் ரிலீஸே பண்ண முடியும் அதுக்கான ஒருத்து ஃப்ரெண்ட்ஸ் படம் கண்டிப்பாக அந்த ஒருத்து இருக்குது இன்னொன்று இப்போ உள்ள கால சார் சொன்ன மாதிரி ரமேஷ் ரமேஷ்குமார் சார் சொன்ன மாதிரி வன்முறை துப்பாக்கி சவுண்டாக இருக்குது இப்போ ஒரு ரிலீஃபாக படம் மக்களுக்கு தேவைப்படுது இது ரெண்டு செய்திகள் வேறு அங்கே குண்டு வடிச்சுட்டாங்க பதினாலு பேர் இறந்துட்டாங்க இப்போ பார்த்தா மெக்காவுக்கு போன நம்ம இந்திய முஸ்லீம்கள் நாற்பத்தொரு நாற்பத்தொரு பேர் நாற்பத்தி ரெண்டு அவங்க அது அந்த செய்தி கேட்டால் அது வகி இருக்குது இந்த மாதிரி நமக்கு இந்த செய்திகள் இது கேட்ட ஒரு இருக்கும்போது சில படங்கள் தான் நம்மளுக்கு தேடிக்கணும் ரிலீஃபாக இருக்கணும் அதுக்கு அப்படி ரிலீஃப் தர படம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸு ரிலீஸப்போ எந்தளவுக்கு வெட்டி அடைஞ்சதோ அதே மாதிரி இந்த ரீலிஷ்லேயும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் நன்றி வணக்கம்